குழந்தைய கோவில் திருவிழாவுக்கு அப்பா சாமி பார்க்கறதுக்காக கூட்டுட்டு போனார். அம்மா மாரு சாமி பார்க்க கூட்டு போனாங்கன்னா பிள்ளைய தூக்கி இப்படி இடுப்பில் உக்கல்ல வச்சுக்கிடுவாங்க. அந்தா சாமி பாரு, அந்தா சாமி பாருமாங்க. பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது, முன்னால் இருக்காள் முதுகு தான் தெரியும். ஆனால் அப்பா என்ன செய்வார் தெரியுமா? சாமி பார்க்க குழந்தைய கூட்டு போனால் அப்படி தூக்கி தோளில் வச்சுக்கிடுவார். தோளில் வச்சுட்டு சொல்லுவார், மகனே நான் பார்க்காத இந்த உலகத்தை நீ பார்த்து மகிழ வேண்டும் என்று அப்படி தோளில் தூக்கி வச்சுக்கிடுவார். அப்படி தந்தையின் தோளிலே ஏறி சாமி பார்க்கிற ஒரு குழந்தையை பார்த்து ஒரு கவிஞன் எழுதினான், தன் தந்தையின் தோளிலே ஏறி இருக்கும் குழந்தைக்கு தெரியாது, தன் தந்தையின் தோளிலே ஏறி இருக்கும் குழந்தைக்கு தெரியாது, தான் ஏறி இருப்பதே ஒரு சாமியின் தோளில்தான் என்று ஒரு கவிஞன் எழுதினான். அப்படி உங்களை வளர்க்கிற தாயும் தந்தையும் ஒரு சாமிக்கு நிகராக நின்று உங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே கைமாறு என்ன தெரியுமா? நன்கு படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று சான்றோனாக்குதல் என் தலை கடனே என்று சொல்வார்களே, அதுபோல உங்களை சான்றோனாக்குவதற்குத்தான் ஒவ்வொரு தாயும் தந்தையும் முயன்று கொண்டே இருக்கிறார்கள். அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நீங்கள் வாழ்க்கையிலே செய்யக்கூடிய ஒரே கைமாறு படிப்பு, படிப்பு, படிப்பு தான். எனவே படிப்பிலே நீங்கள் தலை சிறந்து விளங்க வேண்டும். வாழ்க்கையிலே உங்களுக்கு தரப்படுகிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும்.